சிஐடியு சார்பில் ஒற்றை அதிகாரமாய் செயல்படும் நிர்வாக இயக்குநரை கண்டித்து தர்ணா போராட்டம். தூத்துக்குடியில் ஏப்ரல் 15ஆம் தேதியான இன்று காலை அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தொழிலாளர்களுக்கும் போக்குவரத்து கழகத்திற்கும் விரோதமாக செயல்படும் நிர்வாக இயக்குநரை கண்டித்தும் அவர் மீது தக்க ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரியும் தமிழகம் முழுவதும் அனைத்து பணிமனைகளிலும் நடக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கான வாயில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிஐடியு பணிமனை தலைவர் தர்மராஜ் தலைமை தாங்கினார். சிஐடியு மாநில துணை செயலாளர் பிச்சைமணி துவக்க உரை நிகழ்த்தினார். சிஐடியு டென்சிங், தூத்துக்குடி மாவட்ட சிஐடியு தலைவர் பேச்சிமுத்து, மாநில நிர்வாக குழு தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பூபதி, ஓய்வு பெற்றோர் அமைப்பு கதிரேசன் நல்ல பெருமாள், அரசு விரைவு போக்குவரத்து கழக நிர்வாகி சிஐடியு பீட்டர் அருள்ராஜ், சிஐடியு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஜோசப் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். பணிமனை செயலாளர் மாயகுமார் நன்றியுரையாற்றினார்.
15 வருஷத்துக்கு மேல ஆச்சு. வண்டியை போட்டு கூட்டிக்கிட்டே இருக்காங்க. நாளைக்குங்கிறா, இன்னைக்குங்கிறா, அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை, எட்டாவது சுற்று பேச்சுவார்த்தை, என்ன வேலை உட்காந்து பேசுறாங்க? உங்களுக்கு என்ன வேலை? அங்கங்க போய் பேட்டி கொடுக்குறேன், நாங்க 19 அவார்டு வாங்கிட்டோம், போக்குவரத்து நாங்க வந்து அது பண்ணியிருக்கோம், இது பண்ணிருக்கோங்கிற. அவார்டு யாருனால வாங்கின? தொழிலாளி இருந்து உழைக்க போய் தான் உங்களுக்கு அந்த அவார்டு கிடைச்சது. அதை விட்டு போட்டு தொழிலாளியை பழி வாங்குறத வந்து அவ்வளவு பேர் போய் இருக்கீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
நியமனம் செய், நியமனம் செய். தேவையான ஊழியர்களை நியமனம் செய், நியமனம் செய். வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. தரமான உதிரி பாகங்களை வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. தரமான உதிரி பாகங்களை வழங்கிவிடு, வழங்கிவிடு. யார் காரணம், யார் காரணம், யார் காரணம், யார் காரணம்? யார் காரணம், யார் காரணம்? வசூல் குறைவுக்கு யார் காரணம்? பயணிகள் குறைவுக்கு யார் காரணம்? முன்பதிவு வசூல் குறைவுக்கு யார் காரணம்? நிர்வாகமே, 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 விளையாடாதே, விளையாடாதே. பயணிகள் உயிரோடு விளையாடாதே. ஊழியர் உயிரோடு. பராமரிப்பை மேம்படுத்து. யார் பொறுப்பு, யார் பொறுப்பு? யார் பொறுப்பு, யார் பொறுப்பு? உயிர் கழன்று ஓடினால் ஓட்டுநருக்கு தண்டனையா?
ஓட்டுநருக்கு தண்டனையா?
தரமற்ற உதிரி பாகங்கள் தட முடக்கத்துக்கு காரணம்.
தரமற்ற உதிரி பாகங்கள்.